நடிகர் ரோபோ சங்கரோட மகளுக்கு சமீபத்துல கல்யாணம் நடந்துச்சு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ ரோபோ சங்கர் ஊரையே கூட்டி சும்மா தடபுடலா இந்த கல்யாணத்தை பண்ணினாரு. தன்னோட பொண்ணுக்காக நூறு பவுன்ல நகை போட்டிருந்ததா அப்பயே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சுச்சுவேஷன்ல இந்திரஜா அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப கன்சீவ் ஆயிருக்கிறாங்க. இவங்க விஜய் டிவியில ஒளிபரப்பாகி வரும் Mister and Missus Chinnathirai season ஃபைவ்ல ஒரு ஜோடியா பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வாரம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஆனா கடந்த வாரத்துக்கு முந்தின வாரம் இவங்க வந்து கன்சீவ் ஆனத காரணத்தினால தொடர்ந்து இந்த மாதிரியான கேம் ஷோவில் இவங்களால பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக வாண்டடாவே வாக் அவுட் ஆயிருப்பாங்க. அதாவது எலிமினேட் ஆயிருப்பாங்க அவங்களே. ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷன்ல நம்ம இந்திரஜாவோட கணவர் கார்த்திக் வந்து ஒரு செயல் செஞ்சிருக்கிறாரு. அது என்ன செயல் அப்படிங்கிறத பார்க்கலாம். தன்னோட மனைவிக்காக. ஸோ இந்திரஜா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே குண்டா இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னோட உடல் எடை, அதாவது ஆரம்பத்துல அவர் அறுபது கிலோவுல தான் இருந்திருக்கிறாரு. தன்னோட உடல் எடையை நூத்தி இருபது கிலோவுக்கு மாத்தி இருக்கிறாரு. எங்க தன்னோட மனைவிய குண்டா இருக்கிறா என்னைய விட அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிறதுக்காகவே தன்னோட உடல் எடையையும் அதிகரிச்சிருக்கிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.